வணக்கம் மக்களே, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் வந்திருக்கோம். நீங்கள் கண்டென்ட் அண்ட் தமிழில் வந்து பார்த்திருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரன்ஸ் சேல்ஸில் வந்து ஸ்டாக் கிளியரன்ஸில் ஃபுல்லாக electronics ஐட்டம்ஸ் கொடுக்குற ஒரு கடையாக தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 3500 இருக்க ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1800 1600 ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்க ஸ்டாக் கிளியரன்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்கள்ட்ட ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. 5.1 2.1 Home Theatres இருக்குது. அதுக்கப்புறமே Tower Speakers இருக்குது. அப்புறம் சப்பு, அதுக்கப்புறம் காருக்கு தேவையான அசரிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு டீலராக இருக்கீங்க, நீங்கள் கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னாலும் தாராளமாக இவங்களை கான்டாக்ட் பண்ணி ஹோல்சேலுன்றதை விட தாண்டி அதோட ரொம்ப பெஸ்ட்டாக ப்ரைஸில் அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. இருக்கிற எல்லா ஸ்டாக் கிளியரன்ஸ்னால வாரண்டி இல்லாமல எல்லா பீஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டிஸ் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் ஒன்று யாரும் பார்க்காம இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நம்ம கடை வந்து கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு, நம்ம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க மேம்.
நம்ம கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து எடையா ஸ்ட்ரீட்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கடையோட ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ட்ரூ ஸ்வஸ்டிக் electronics. நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா 20 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபுல்லாவே electronics ஐட்டம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா Stock Clearance Sale தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். பாத்தீங்கன்னா எல்லா electronics ஐட்டமும் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடை, சின்ன சின்ன கடைங்க அவுட் சைடு கிராமத்துல எல்லா பக்கமும் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக வந்து நம்ம இந்த ஆஃபர் வந்து இப்போ விட்டுருக்கோம். கடையில் உள்ள எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம வந்து கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். வெளியில மார்க்கெட் பிரைஸை விட பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரைஸ்ல, ஹோல்சேலை விட ரொம்ப கம்மி பிரைஸ்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதோட வந்து டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் பாருங்க. ஷாப்ல வந்து கிளியரன்ஸ் சேல வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2.1 Home Theatre, இது பார்த்தீங்கன்னா 5.1, இது நம்மளோட ஓன் பிராண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிட்டிசன். இதில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீக்கர் வந்துடும். 2.1 வந்து 2 ஸ்பீக்கர் வந்துடும். இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா FM இருக்கு, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணிக்கலாம், டிவிலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்கு. இது வந்து 4.1. இது பார்த்தீங்கன்னா இதோட இது சவுண்ட் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். 5000 வாட்ஸு. இது பார்த்தீங்கன்னா 10,000 வாட்ஸ் 4.5. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெகாஃபோன் இருக்கு. மெகாஃபோனு இது பார்த்தீங்கன்னா ட்ராலி ஸ்பீக்கரு, கூலர் ஃபேனு. இது பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழாக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக வந்து கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1500லேருந்து 10,000, 10லேருந்து 20 வரைக்கும் இருக்குது. நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா Tower Speaker பார்த்தீங்கன்னா 4 இன்ச்லேருந்து 10 இன்ச் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பேரும் இருக்குது, சிங்கிளாகவும் நம்மகிட்ட கிடைக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது 10 இன்ச்சு பார்த்தீங்கன்னா இது பேஸ் டியூப்பு. இது பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார். சவுண்ட் பார் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். இதுவே சேம் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் இது பண்ணிக்கலாம், ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ், FM எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ஓவரால் ஃபுல்லாகவே கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா FM, mike, Bluetooth speaker, TV box, TV Android box, எல்லா ஐட்டம்ஸும் நம்மகிட்ட எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. என்னால் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருப்போம், அதுக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ட்ராலி ஸ்பீக்கர் பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் ஷாப் பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷன், ஸ்கூல் ஃபங்க்ஷன், டான்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் காரில் வந்து ஒரு பார்ட்டி பண்ணுறீங்க, சின்னதாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் சின்ன சைஸாக சூட்கேஸ் மாதிரி இருக்கும், சின்னதாக கையிலே நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு. இந்த ட்ராலி ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கியூப் மாடல் வித் மைக்கோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு. இதுலேயே ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணலாம், எல்லாமே கனெக்ட் பண்ணலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இது 10 இன்ச் மாடல், ரெண்டு 10 இன்ச்சு ஊஃபரோட வந்துடும். ரெண்டு ஊஃபரோட வந்துடும் உங்களுக்கு. சவுண்ட் எஃபெக்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் பற்றி பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா 4 சேனல் ஆம்பு. இதில் பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு ஸ்பீக்கர். இது காம்போவோட பார்த்தீங்கன்னா 2500 வரும். நம்ம ஆஃபர் பார்த்தீங்கன்னா 1499க்கு வந்து பண்ணியிருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1299க்கு. இதே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து 2500. பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு தேடி வர கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடை, பெரிய பெரிய கடை வந்து ஹோல்சேலில் வந்து ஷாப்பில் எடுத்துட்டு இருப்பீங்க. நம்ம கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கனால ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க டைரக்டா வந்தாலும் சரி, இல்ல கொரியர் பண்ண சொன்னாலும் சரி, நம்ம கொரியர் எந்த ஊருக்குனாலும் கொரியர் பண்ணிக்கலாம்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ ஸ்டாக் கிளியரன்ஸ்னால பல்காக வாங்கலாம் அவசியம் இல்லை. நீங்கள் சிங்கிள் ப்ராடக்ட் கூட தாராளமாக உங்கள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா நேரில் வந்து பார்த்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் எக்ஸாக்டான லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாரண்டியும் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் உங்கள் ஷாப் வைக்கணும்னாச்சா கூட எலக்ட்ரானிக்ஸாக தாராளமாக இவங்கள்ட்ட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லீஸ்டான மார்ஜினில் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வாங்கி யூஸ்ஃபுல் ஆகிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன் வரைக்கும் until it's bye from Sharan.